ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த நிகழ்விற்கு முன்பதாக வாஞ்சையோடு அமர்ந்திருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். என்று நம்முடைய தியானத்திற்காக ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போமா? தெளிந்த புத்தி உள்ளவராயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, வாசிக்க கேட்ட இந்த வேத வார்த்தையானது நாம் யாவருக்கும் மனப்பாடமாக தெரிந்த வார்த்தை. இந்த வார்த்தையில் தேவன் குறிப்பிட்டிருக்கிற ரெண்டு காரியங்கள். ஒன்று, தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள். இன்னொன்று, விழித்திருங்கள். ஏன் நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாகவும் விழித்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டுமா? நம்முடைய எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி திரிகிறானா? ஆகவே நாம் விழிப்புள்ளவர்களாகவும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். பிசாசை குறித்து வேத வசனங்கள் பல அவனுடைய கிரியைகளின் அடிப்படையில் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் அறிகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வார்த்தை, இருபதாவது அதிகாரம் இரண்டாவது வார்த்தை. இந்த வேத வசனங்கள் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. பிசாஸ் என்றும் சாத்தான் என்றும் பழைய பாம்பாகிய வல் சர்ப்பம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவனுடைய பெயர்கள், அவனுடைய கிரியைகளின் அடிப்படையில் அவனுக்கு பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் மூன்று ஒன்று, ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று மூன்று, இந்த வேத வார்த்தைகளில் எழுதப்பட்டிருக்கிறது. அவன் தந்திரசாலி, பிசாசானவன் தந்திரசாலி. மத்தேயு நான்கு மூன்று, ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்று மூன்று, ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்று ஐந்து, இந்த வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சோதனைக்காரன். காரணம், அவன் சோதனைகளை கொண்டு வருகிறவன், நம்மை சோதிக்கிறவன், தந்திரசாலி. யோவான் பனிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வார்த்தை, பதினான்காவது அதிகாரம் முப்பதாவது வார்த்தை, இந்த வேத வார்த்தைகள் சொல்லுகிறது, இவ்வுலகத்தின் அதிபதி என்று. அவரை குறித்த ஆண்டவர் இயேசு சொல்லும் போது சொன்னார், இவ்வுலகத்தின் அதிபதி. ரெண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் நான்காவது வார்த்தை சொல்லுகிறது, இப்பிரபஞ்சத்தின் தேவன் என்று. அவன் என்ன செய்கிறானா, ஜனங்களுடைய மனக்கண்களை குருடாக்கி கொண்டிருக்கிறான். சுவிசேஷத்தினுடைய ஒளி அவர்களுக்குள் பிரவேசிக்க முடியாதபடி ஜனங்களுடைய கண்களை அவன் குருடாக்கி கொண்டிருக்கிறான். இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன். ஒன்று யோவான் ஐந்து பத்தொன்பது சொல்லுகிறது, பொல்லாங்கன், பொல்லாத கிரியைகளை செய்கிறவன். வெளிப்படுத்துகிற விசேஷம் பனிரெண்டு ஒன்பது சொல்லுகிறது, உலகம் முழுவதையும் மோசம் போக்குகிறவன். எல்லா உலகத்தையும் எல்லா நாடுகளையும் அவன் மோசம் போக்குகிறவன், எல்லா மனுஷர்களையும் மோசம் போக்குகிறவன் என்று அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது. யோவான் எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வார்த்தை சொல்லுகிறது, பொய்யன், பொய்களுக்கு பிதாவானவன், மனுஷ கொலை பாதகன் என்று அவனை குறித்து அங்கு ஆண்டவர் இயேசு சொன்னார். யோவான் பத்து பத்து என்ன சொல்லுகிறது? திருடன், அழிக்கிறவன். அவருடைய பணியே அதுதான், திருடுகிறதும் அழிக்கிறதும் தான். வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வார்த்தை, அதை வாசித்து பாருங்கள். அது என்ன எழுதப்பட்டிருக்கிறதா? இரவும் பகலும் தேவனுக்கு முன்பதாக நம்முடைய சகோதரர்கள் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு குற்றம் சாட்டிக்கொண்டே இருக்கிறவன். நாம் இந்த உலகத்தில் இருக்கிறோம். பிசாசு என்ன செய்கிறான் பாருங்கள். தேவனுக்கு முன்பதாக நம்மை குற்றம் சாட்டிக் கொண்டே இருக்கிறான். அவன் அப்படிப்பட்டவள், இவள் இப்படிப்பட்டவள், அவன் அப்படிப்பட்டவன். எதற்கு? நம்மேல் குற்றம் சுமத்தும்படியாக. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியே அவருடைய கிரியைகளை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற வேத வார்த்தைகளை நாம் பரிசுத்தாவியானவரோடு இணைந்து தியானித்துக் கொண்டே இருக்கலாம். இந்த நாம் வாசிக்க கேட்ட ஒன்று பேதுரு ஐந்து எட்டில் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை, ஒரு பெயர், கர்ச்சிக்கிற சிங்கம், ரோரிங் லயன், கர்ச்சிக்கிற சிங்கம். காரணம், யாரை விழுங்கலாம் என்று அவன் வகை தேடிக் கொண்டிருக்கிறார். ஒரு எளிய சாட்சியை உங்களுக்கு தேவனுடைய நாம மகிமைக்காக விவரிக்கிறேன், கேளுங்கள். ஒரு எளிய சகோதரன் ஒருவரை நான் அறிவேன். எளிய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து இயேசு கிறிஸ்து அவனை ரட்சிக்கப்பட்ட சகோதரன். ஆண்டவருக்காக தன் உள்ளத்தை கொடுத்தார். தேவன் அவரை பரிசுத்தாவியினால் நிரப்பினார். ஒரு விஷயம், அவன் இரவு நித்திரை செய்து கொண்டிருந்தார். அவன் நித்திரை செய்து கொண்டிருக்கிற படுக்கையின் அருகாமையில் அவருடைய தகப்பனார் படுத்துக் கொண்டிருந்தார்.
நடு இரவு ஏறக்குறைய மணி பன்னிரண்டு மணி நேரம் நடு இரவு நெருங்கிக் கொண்டிருக்கிற போது ஆவியானவர் அந்த சகோதரனை எழுப்பினார். எழும்பி ஜெபம் பண்ணு என்று சொன்னார். இது சகோதரன் எழும்பி கை கடிகாரத்தை பார்த்தார். மணி பனிரெண்டு நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அவனுக்கு ஒரே சற்று சோர்வு. அவன் சொன்னான், பன்னிரண்டு மணி நேரத்தில் ஆண்டு நீர் என்ன போய் எழுப்பி விடுற, நான் எப்படியா இந்த நேரத்துல ஜெபிக்க முடியும்? என் அப்பா அருகாமையில படுத்து கிடக்கிறார். நான் வாயை திறந்து ஜெபிக்க ஆரம்பித்தால் அவர் சண்டை போடுவார். காரணம், அவருடைய தகப்பனார் ஜெபத்தை விரும்பாதவர், இயேசுவை அறிந்தவர் அல்ல. நடு இரவு சத்தம் போட்டு ஜெபித்த என்ன ஆகும் என்று அந்த சகோதரனுக்கு தெரியும். ஆண்டவரை நான் பிறகு பார்த்துக் கொள்கிறேன் என்று அவன் வஸ்திரத்தை எடுத்து மூடிக்கொண்டு மீண்டும் படுத்தான். சில வினாடிகள் முடிந்தது. மீண்டும் பரிசுத்தாவியானவர் அவனை எழுப்பினார். என் அன்பு மகனே, எழுந்திருந்து ஜெபம் பண்ணு என்றார். இப்பொழுது அவனுக்கு எதிர்க்க முடியாது, தவிர்க்க முடியாது. எழும்பி அப்படியே படுக்கையில் உட்கார்ந்தான். தன்னுடைய உள்ளத்திலிருந்து உதடுகள் அசையும்படி இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம் என்று கண்களை மூடிக்கொண்டு சில வினாடிகள் ஆண்டவருடைய சமூகத்தில் அவன் அந்த வார்த்தையை உச்சரித்துக் கொண்டே இருந்தான். அந்த வார்த்தையில் இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம் என்று சொல்ல சொல்ல தேவனுடைய மகிமை பரிசுத்தாவியானவர் அவனை உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரையில நிரப்பினார். நிரப்பி அவனை ஒரு புதிய உலகத்திற்கு, புதிய ஒரு அனுபவத்துக்குள் மாற்றிவிட்டார். அவன் இருக்கிறது படுக்கையில், ஆனால் அவனை சூழ்ந்து கொண்டது தேவனுடைய சமூகம், இயேசு கிறிஸ்துடைய பிரசன்னம் அன்று இரவு அவனை முழுமையாக மூடிக்கொண்டது. இன்னும் சொல்ல போனால் அவன் ஆவிக்குள்ளாக இயேசு கிறிஸ்துவுக்குள் மறைக்கப்பட்டார். அதே நேரத்தில் இந்த பூமியில் நடக்கிறதெல்லாம் அவனுக்கு கேட்டுக்கொண்டே இருந்தது. இந்த பாக்கிய அனுபவத்திற்குள் இயேசு அவனை எடுத்துக்கொண்ட பிறகு திடீரென்று அவனுடைய இல்லத்தை சுற்றிலும் அநேக நாய்கள் குரைக்கிற சத்தம், அநேக நாய்கள் ஒன்று சேர்ந்து குரைக்கிறது. அப்பொழுது அவனுடைய வீட்டின் அருகாமையில் ஒரு வாய்க்கால், நீர்க்கால் சற்று தொலைவில் உண்டு. அந்த நீர்க்கால் ஓரமாக இரவு எழும்பி மந்திரவாதம் சொல்லுகிற ஒரு மந்திரவாதி தன்னுடைய கரத்தில் இருந்த ஒரு இசைக்கருவியை அடித்துக் கொண்டு அவன் பல குடும்பங்களை குறித்து பேசிக்கொண்டே வருகிறான். இவனுடைய வீட்டின் அருகாமையில் வந்தவுடன் அவன் உரத்த சத்தமாக சொல்லுகிறான், இப்பொழுது நாய்கள் குரைக்கிற இந்த வீட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகிறது, மிகப்பெரிய ஆபத்து இந்த வீட்டிற்கு வரப்போகிறது என்று இரவு அவன் அவனுடைய இசைக்கருவியை முழக்கிக் கொண்டு உரத்த சத்தமாக சொல்லுகிறான். அவன் இதை உரக்க சொல்லுகிறதை இந்த தேவனுடைய பிள்ளை பரிசுத்தாவில் நிறைந்த தேவ மகிமைக்குள் மூடி வைக்கப்பட்டிருக்கிற இந்த சகோதரனுடைய காதுகளில் அது தொனிக்கிறது.
அவன் யோசிக்கிறான், எப்படி என்ன ஆபத்து வரப்போகிறது அப்படி என்று. அவன் நினைத்த சில வினாடிக்குள் பாருங்கள், ஒரு மிகா பெரிய இடி சத்தம் மிக முழக்கமாக கேட்டது அவருடைய வீட்டு அருகாமையில். அவனால் அதை விளங்கிக் கொள்ள முடியவில்லை. Heard the huge noise, மிகப்பெரிய சத்தம் கேட்டது. அப்பொழுது தான் பரிசுத்தாவியானவர் சொன்னார், என் அன்பு மகனே, இந்த சத்தம் எதனால் வந்தது என்று நினைக்கிறாய் என்று கேட்டார். அவர் சொன்னார், இன்று இரவு பிசாசு உன்னை அழிக்கிறதற்காக, உன் குடும்பத்தை அழிக்கிறதற்காக அவன் ஆவேசமாக கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல ஓடி வந்தார். ஆகவே தான் நான் உன்னை நித்திரையிலிருந்து எழும்பி ஜெபிக்கிறதற்காக ஏவினேன் என்று ஆவியானவர் சொன்னார். அப்பொழுதுதான் அது சகோதரனுக்கு தெரிந்தது, தேவனுடைய அன்பு, தேவனுடைய இரக்கம், இயேசுனுடைய மன உருக்கம் எவ்வளவு பெரியது என்று. தேவனுடைய பிள்ளைகளை இயேசு எவ்வளவு உன்னிப்பாக பாதுகாக்கிறார். அவர்களுக்கு வருகிற ஆபத்துகள் இயேசுவுக்கு தெரியும். அந்த ஆபத்துகள் வருகிறதற்கு முன்பதாக இயேசு அவர்களை சூழ்ந்து அவர்களை விடுவிக்கிற தேவன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த எளிய செய்தியும் சாட்சியும் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு பரிசுத்தாவியானவர் சொல்வதும் இதுதான். நடு இரவு இல்லாவிட்டால் பகல் நேரத்தில் ஆனாலும் சரி, ஆவியானவர் உன்னை ஏவுகிற போது நீ எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும், எவ்வளவு ஆழமாக நித்திரை செய்து கொண்டிருந்தாலும், எழும்பி ஜெபம் பண்ணு என்று சொல்லுகிற போது அப்படியே கீழ்ப்படிந்து கொள். உன்னுடைய அறிவை அதற்குள்ளாக செலுத்தாதே. உன்னுடைய ஞானத்தை ஆண்டவருடைய வார்த்தைக்கு முன்பதாக செலுத்தி விடாதே. ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் உங்களை காப்பார். கர்ச்சிக்கிற சிங்கத்திற்கு விலக்கி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் இயேசு கிறிஸ்து மூடி காப்பார். அவர் இரத்தத்திற்குள் வைத்திருப்பார். சத்துரு நெருங்க முடியாது. நெருங்காமல் உங்களை பாதுகாப்பார். எத்தனை பேர் இன்று ஐயா எனக்கு அந்த பாக்கியம் வேண்டும், இயேசுவுக்காக என் உள்ளத்தை கொடுக்கிறேன், மந்திரவாதங்களுக்கு விலக்கப்பட்டு, பில்லி சுழியங்களுக்கு விலக்கப்பட்டு, ஏவுதல் ஆவிகளுக்கு விலக்கப்பட்டு, மண் கண்களுக்கு விலக்கப்பட்டு, பொறாமைகளுக்கு விலக்கப்பட்டு இயேசுவின் பாதுகாப்பில் இருக்க விரும்புகிறேன். எத்தனை பேர் ஒப்புக் கொடுக்கிறீர்கள்? ஒரு எளிய பிரார்த்தனை உங்களுக்காக ஏறெடுத்து நான் நிறைவு செய்யட்டும். இருக்கிற இடங்களில் கண்களை மூடுவோம். இயேசுவுக்காக உள்ளத்தை கொடுப்போம். இயேசு உங்களுக்கு கொடுத்திருக்கிற குடும்ப அங்கத்தினர்கள், பிள்ளைகள், அப்பா அம்மா, உறவினர்கள், சகோதர சகோதரிகள், அருமையானவர்கள் ஒவ்வொருவரையும் இப்பொழுது நீங்கள் இயேசுவின் இரத்தத்திற்குள் கொண்டு வாருங்கள். இயேசுவின் காயங்களுக்குள் அவர்களை கொடுங்கள். இயேசுவின் காயங்களுக்குள் இயேசு நம்மை பத்திரப்படுத்தட்டும்.
எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பு பிதாவே, உம்முடைய வார்த்தைகளை, நீ சொன்ன வார்த்தைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு கூறியிருக்கிறேன் அப்பா. இந்த அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரை ஆசீர்வதியும். கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் யாரை விழுங்கலாம் என்று சத்துரு விதவிதமாக வியாதிகளை கொண்டு வருகிறார், ஆபத்துகளை கொண்டு வருகிறார், நாசமோசங்களை கொண்டு வருகிறார், நஷ்டங்களை கொண்டு வருகிறார், பலவீனங்களை கொண்டு வருகிறார், பாவங்களை கொண்டு வருகிறார், இச்சைகளை கொண்டு வருகிறார். இவைகள் எல்லாவற்றுக்கும் விலக்கி சத்துருவின் பிடியிலிருந்து எல்லாரும் காத்துக் கொள்ளப்படும்படி, இவர்கள் குடும்பமாய் காத்துக் கொள்ளப்படும்படி, அருமையானவர்கள் காத்துக் கொள்ளப்படும்படி உம்முடைய திருப்பாதத்தில் இந்த பிள்ளைகளை சமர்ப்பித்து இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய நாமத்தில் இவர்களை ஆசீர்வதித்து பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை கேளும் நல்ல பிதாவே, ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த எளிய தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்து கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிறவர்கள், தொடப்படுகிறவர்கள், பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், நீங்கள் யாராயிருந்தாலும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த தொலைபேசியில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். குறிப்பாக ஒவ்வொரு நாள் வியாழக்கிழமையும் இந்த நிகழ்ச்சியில் ஒளிபரப்பாகிற போது உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையில் இருப்போம். நீங்கள் எங்களிடத்தில் தொடர்பு கொண்டால் எங்களால் இயன்றளவு கர்த்தருடைய சமூகத்தில் உங்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். நீங்களும் இந்த ஊழியங்களுக்காகவும் எங்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யும்படி இயேசு நாமத்தில் உங்களை அன்பாக வேண்டுகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.